Hello hello hello
ஆ.
hello hello hello.
என்னது? அப்புறம் மாமா நான் நல்லாவே இருக்கேன், நீங்களா இருக்கீங்களா?
அப்புறம் Ranjitha எப்படி இருக்க? நீ செஞ்ச புண்ணியத்தை நான் நல்லா இருக்கேன்.
அப்படி ஒரு கெட்ட விஷயம் பண்ண மாட்டேனே.
நல்ல விஷயம் தான் பண்ணிருக்க.
ஆ ஏன் இப்படி கேக்குறீங்க?
நீ முதல்ல சுகமா இருக்கியா? சுகமா இருக்கியா இல்லையா?
நீ அப்படியே ஒரு மாதிரி ஆ
நான் எதுக்கு எப்படி கேட்கிறேன்னா, நீ முதல்ல சுகமா இருந்தீனாத்தா எங்க நாலு பேத்துக்கு நீ சுகத்தை கொடுக்க முடியும்.
சரி, அது சரி. என்னை யாருக்கா கூட்டியா நல்லா கொடுக்க?
அட ஆட்டம் பாட்டத்தை சொல்ல வந்தேன்.
ஓ அப்படி சொல்லுங்க. அப்புறம் மிருதங்காரே எப்படி இருக்கீங்க? நல்லா ட்ரெஸ் பார்க்கும்போது எட்டி பாக்குறீங்களா? என்ன நான் கேக்குறீங்க? முழு ரோட்டு விட்டு விழுக்கணும்.
ட்ரெஸ் மாத்திரப்ப
ஆமா மாமா, ஓடாம விலைக்கு அடிக்க பாக்குறேன்.
என்ன நீ மட்டும் போய் பார்த்திருக்க?
என்னமோ சொல்றாருமா.
என்ன நீ மட்டும் போய் பார்த்திருக்க?
அது சரி, எனக்கு பாதுகாப்பு வந்து சேர்த்து என்ன பாப்பு வைக்க வந்தீங்களா?
போட்டு
அப்புறம் அண்ணே.
அண்ணனா என்ன என் கூட வந்து பிறந்த அண்ணன் ஒண்ணாங்கிற மச்சான்னு சொல்லுமா.
ஆமா இல்ல அப்புறம் உன்னை எப்படி கூப்பிடுறது?
அண்ணன்னா எனக்கு பிடிக்காது.
மச்சான் மச்சான், உனக்கு ஒரு விஷயமே தெரியாது.
என்ன சொல்லுங்க?
அண்ணன் சொன்னாதான் வெளியில தெரியாது.
அப்படியா?
ஆமா பொய்ய சொல்லாத, அப்படியே அனுபவசாலி உனக்கே தெரியல, எனக்கு எப்படி தெரியும்?
என்ன பண்றது? உனக்கு தான் அனுபவ அனுபவசாலிக்கு தான் தெரியும். ஏ உனக்கு தான் தெரியும்.
பொய்யா சொல்லுவப்போ சங்கத்துல முக்கால்வாசி ரசீது ஒண்ணுதான் இருக்குது. நல்லா இருக்கீங்கல்ல?
சூப்பரா இருக்கு. நீ நல்லா இருக்கியா?
நான் ரொம்ப
ஆனா நல்லவங்க மாதிரியே நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க.
ஆமா ஆமா. அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்களா? நீங்க நல்லா நாங்க நல்லா இருக்க முடியும். ரொம்ப சந்தோஷம். மைச்சர்கார நல்லா இருக்கீங்களா? ஏன் முறைக்கிறீங்க? யூடியூப் சேனலுக்கு அனைத்து உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அப்புறம் மாமா நல்லா போலாமா?
நல்லா போலாமே, உங்க விருப்பம் தான்.
நானும் அப்படிதான் நல்லா போலான்னு நினைக்கிறேன். ஏன் நீ வேற என்ன முடியும்? முடிஞ்சா போக முடியும். நானே காசு வாங்காம ஊரோட்டு போகவே மாட்டேன். உம் சிவகாசி ரதியே சிரிக்கின்ற
சிவகாசி நதியே சிரிக்கின்ற விடியே.
இந்த கால பார்த்ததாகி இவ அந்த கடை உன்னை இந்த கால பார்த்ததாகி இவ அந்த கடை சிவகாசி ரதியே சிரிக்கின்ற விடி.
அப்புறம் அண்ணே
யாருமா?
அவ்வளவுதான்.
ஏய், உன்னை அப்பதே சொல்லல அண்ணனை கூப்பிடாதானே.
ஏன் என்ன பொசுக்கு பொசுக்கு போக போறேன்? நான் தான் அப்பவே சொன்னல வெளியே தெரியக்கூடாது.
ஓ, ஏன்னா அந்த வார்த்தை கேட்டாவே கடுப்பு உண்டாகுங்க.
என்ன பண்றது? உடனே எனக்கு அண்ணன் கேட்டா எனக்கு வெறுப்பு உண்டாகுது.
அப்படி சொல்லுமா?
என்ன
அண்ணன் கேட்டா உனக்கு தான் வெறுப்புண்டாகுங்கிற.
என்ன சொல்ல வரீங்க?
சரி, என்னமோ சொல்லி கூட்டு போய் வெளியே தெரியாம இருந்ததா சரி.
ஓ, அந்த என்ன வேற இருக்குடா.
அப்புறம் அடுத்த சாட்டு வேகமா போடுமா?
அடுத்த சாட்டு போடுமா? இங்க வேகமான என்னால போட முடியாது.
போடுறதே தெரிய மாட்டேங்குது.
எனக்கு வேகமாவே போனா பிடிக்காது.
ஏன்
எதுல இவன் மெது மெதுவா போய் அப்புறமா தான் வேகமா போகணும். எடுத்துட்டுமே ஸ்பீடா போகணும்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் டக்குன்னு முடிஞ்சு போயிடும்.
என்ன ஆகும்? சத்யா, ஏதோ நீ வேற மீனிங்ல சொல்ற.
இந்த மீட்டிங்ல எதனால சொன்னேன் உனக்கு நீ நீ வந்து நீ பல வேலை பார்த்துருப்பாங்க, உனக்கு தெரியும். எனக்கு அந்த சின்ன பிள்ளை, ஒண்ணும் தெரியாத பிள்ளை. உன் தலைமையில சத்தியமா செஞ்சது இல்ல. பசமில்லே பாண்டியரு படுகட்டும் பவளரு
படியரு
ஆடு விளையாடு கூட வாழ வாழ பாசமில்லே பாண்டியரு படுகட்டும் பவளரு கட்டழகே பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நிறைய அழகெல்லாம் கட்டழகே பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நிறைய நிலவெல்லாம் சுந்தரமே
தேன் போல
வாங்கிக்கிட்டே கூறப்பட்டு நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு இரவினா கொள்ளுக்கிட்டு வாங்கிக்கிட்டே கூறப்பட்டு கட்டாத காலம் இந்த காலம் தாமல தாம போதும் கட்டாத காலம் இந்த காலம் தாமல பிரிக்காம தானே போதும் கல்யாணம் தான் கச்சேரி பாசமுள்ள பாண்டியனே கட்டழகி என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? எதுக்கு ரயில பிடிக்க இவ்வளவு வேகமா ஓடுறீங்க? நான் தான் சொன்னேன்ல, முதல்ல மெதுவா போகணும், அப்புறம் வேகமா போகணும், அப்புறம் மெதுவா வந்தாதே எனக்கு ஒண்ணு தோணும்.
நம்மளே போட்டுட்டே இருந்தா ஒரு மாதிரியா இருக்குமா இல்லையா?
ஆ நானும் அதான் சொல்ல வந்தேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு ஒரு ஆள் கூட்டம் இருக்கமா இல்லையா?
ஆ எனக்கு நானா கூட்டி வந்துருக்கீங்களா?
ஆமா ஆமா,
என்ன சொல்றீங்க? நல்லா இருப்பாரா? அவளை சூப்பர் பீஸா?
ஆள் சூப்பர் பீஸ். கூப்பிட்டு மட்டும் பாரு. இப்ப நீ மட்டும் கூப்பிட்டு எனக்கு என்ன உணவு போட்டத நீ பொழந்தாலும் சரி பொழக்கலாட்டினாலும் சரி.
என்ன பண்ணுவாரு? குழந்தை தள்ளி விடுவாரு கூப்பிட்டாலும். நீ தான் விடுறீங்க தலையெழுத்து தாளை போட்டு நான் தான் பழக்க வேண்டியது.
ஏ பொழந்துமே.
கூப்பிடவா?
காதல் வைபோகமே.
ஏய்
நீ என்ன டைமிங்ல வெளியே உள்ள போயா? போய் உள்ள உள்ள போச்சு.
பாத்து தம்பி, உங்களை பத்தி உங்களை பத்தி இப்பதான் பெருமையா சொல்லிட்டு இருந்தேன்.
போய் உள்ள போட உள்ள
போய முதல்ல
பொம்பளை பிள்ளை கூட்டணும் வேகமா ஒடியாரன் பாரு, ரொம்ப கம்மியா இருக்கு பாத்தியா?
இது என்ன பழக்கம்? நாடகம் பாடாம வருது.
நீ வந்து காதல் வைபவமா பாடாத இனிமேலு. நீ உடனே ஆஹா அந்த ஓஹோ அப்படின்னா தான் உனக்கு தெரியும்.
ஓஹோ ஓ என்னங்க அது?
ஏய் ஏய்
மயிரை பிடிக்காத யாருமே.
என்னடியா? ஏய் போய முதல்ல. உனக்கு ஒரு ரசங்கள் ஒண்ணு இருக்குமா இருக்காதா? ஏயா
இப்படி வந்தா எனக்கு எப்படி மூடு வரும் நான் கேட்கிறேன்.
பிள்ளைக்கு மூடு வர மட்டும் வாயா. ஹேடு ஹேடு
காஞ்சி வந்துடுவேன்
அந்த பிள்ளை ஓகோக்க பாடி முடிச்ச உடனே வரணும். ஓஹோ ஓஹோ ஓஹோ.
நீ வேற இக்க போடாதவனு.
பெரிய அப்படியே எம்ஜிஆர் ஃபேன். இந்த பிள்ளை காலை உள்ள கண்டா அப்படியே. ஏய் ஏய் தம்பி குரங்காட்டி.
காதுல போடுற குண்டு வந்துச்சு அடிச்சுன்னா உன் குண்டு தெரிச்சு போங்க.
ஐயா
எடுக்கும்.
ஐயா, நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியும். நீ எதுக்கு இப்படி குரங்காட்டி மாதிரி பண்ணுங்கிறது தெரியும். எப்படியாச்சும் அந்த பிள்ளை பாவாடைக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறது தானே குனிஞ்ச நீ.
ஆமா மாமா, பாவனை தூக்கிட்டு தலைய உள்ளுக்குள்ள விடுறாரு மாமா.
சீச்சி.
மாமா எதுக்கு உள்ள போறாரு? மறுபடியும் கூப்பிடணுமா? ஏன் எனக்கு சந்தேகம் வந்துடும்ல அப்புறம் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் கூப்பிடவா? இங்க பாரு, இங்கதான் யார் என் முத? ஏய் யார் நீ? நீங்க பப்பன வருஷம் லூசு பேர் வந்திருக்க. ஆத்தி. ஏய் என்ன
தங்கமான மனச மறந்து அவன் கூட போனீங்க.
உங்களுக்கு ஏதாவது
பணக்கார இல்லைன்னு தெரிஞ்சு இவன் கூட போனீங்க.
போறியா?
நான் வெளியில வரலன்னு அவன் கூட போனீங்க.
நல்ல மரியாதை இருந்துங்க. இந்த வேற பாட்டு வேற வாசிக்கிறீங்க. ஒரு பொம்பளை வந்து இத்தனை பேர் நிற்கும் போது அவன் கூட பண்ணும்போது என்னை பார்த்து
நான் ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன் கூட போனீங்க.
நல்ல மரியாதை இருந்துச்சுங்க. ஒரு பொம்பளை பார்த்தா ஆள் ஆள் கூட போனேன் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க? நான் குடும்பம் குத்து வழக்கு தெரியுமா?
சீ சீ போ.
எங்க போ
சீ சீ போ குமாரி,
எங்க சீ சீ சீர நுனியா?
சீ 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 குமாரி.
ஏய் சீர நுனி.
நல்லா இருக்குனே.
ஏய்
காத்து மேல காத்து கீழே, காத்து ரைட்ல, காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நக்கி பாரு.
நக்கி பார்த்தா கும்பிட தெரியாது உனக்கு. வந்து நல்லா ஏதாவது சொல்லி நானு ஆ
அவங்க காலையில அதான்
நீ ஏன் நாளைக்கு பரிச்சையா ஒரு பொண்ணு நீ பாஸ் பண்ணிருவீ என்றால் பாட்டை கேட்டு எழுந்த எழுதியா அப்படி கேட்ட
நாளை Papoon நான் போடுறேன்டா. அந்த பிள்ளை இந்த பாடு படுத்துறியே.
எந்த பப்புல போடுறேன்னு சொல்லு.
Papoon பப்புன்னு வேஷம் போட்டு இந்த பிள்ளைய நான் போடுறேன்டா நாடகத்துல.
போடுறா. ஏய் நீ முன்னாடி போடுறா, ஏய் நீ முன்னாடி போடுறா, நான் பின்னாடி போடுறேன்.
போட தெரியல என்ன போடுற?
ஒரு தகத்துக்குள்ள ஒரு பின்னாடி போட்டு முறையா மூஞ்சி முகம்.
நீ அவனாடா?
பெட்டிக்கார எங்க போட போற?
நான் போற நடுவுல இருங்க.
ஓ நல்லா ஆடுறா. ஒரு பொம்பளை பிள்ளை இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு ஆம்பளை அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாம
ஏய் நான் உடனே அவமானப்படுத்தினாயா? நீ ஆமா, அது பெரிய இந்த குண்டு, இது குண்டை காட்டினாங்களா?
என் குண்டை கழட்டிட்ட நீ.
ஏன் ஒட்டு குண்டுதான் இருக்குது.
இந்த குண்டு, இந்த குண்டோட ரேட் எவ்வளவு தெரியுமா உனக்கு?
என்ன ரேட்டு?
ம்?
என்னையா
எங்க குண்டோட வேல்யூஷன் என்ன தெரியுமா?
என்ன படி?
இந்த குண்டு இல்லாம எத்தனை பேர் ஏங்கி இருக்காங்க தெரியுமா?
அச்சோ, என்ன சொல்றீங்க?
தம்பி உன் குண்டு தெரியுது, நல்லா உட்காரு.
அவன் நல்லதா உட்காந்துருக்கான்.
அவன் பத்து பைசா ரேட்டு பிக்ஸ் பண்ணிக்கிட்டு
நீ குண்டுனே அவன் குண்டை வாங்கி காது சொல்லுவான்னு பாக்குறேன்.
உனக்கு குண்டை பத்தி தெரியாம பேசுற.
நிஜமே எனக்கு தெரியாதுங்க குண்டுனா என்னங்க.
குண்டுனா என்னன்னு தெரியாம தான் நீ பண்ணிட்ட.
ஏ என்னடா பண்ண குண்டுனா?
ஆனா நீ ஒரு தவறு பண்ணிட்ட.
என்ன தவறு பண்ணி மறுபடியும் நல்லா சரியா பண்ணவா?
எந்த மேடையிலையும் பண்ணாத ஒரு தப்பு இந்த மேடையில பண்ணிட்ட.
ஐயோ என்ன தப்பு பண்ணி?
எப்பயுமே
ஏங்க தப்பா பண்ண சொல்ல நான் மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன்.
மணி மச்சான், எப்பயுமே என் குண்டு கண்டு கீழே விழுந்த உடனே இந்த புள்ள வாயில கவி கொண்டு வந்து என்ன கொடுக்கும்.
சரி. ஆஹா,
இந்த குண்டையா
ஆனா இந்த மேடையில இத கடிச்சு கொதறிட்ட நீங்க ஓட்ட விழுந்துருச்சு.
கடிச்சு போதா அது ஏற்கனவே ஓட்ட ஓடுது குண்டுவேன், இதுல வேற ஓட்டமே கொண்டாங்க.
பரவாயில்ல, நீ முதல்ல பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுக்க கத்துக்கணும்.
நீனே அசிங்கப்படுத்திடும் குண்டை வச்சு. உம் ஏய் முதல் ஆண்கள் வந்து மரியாதை நடந்துக்கிறதுக்கு நீ பெண்கள்கிட்ட என்ன அதே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சக்திங்கிற சிவனிலை இருக்காங்க.
பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, சிவன் இல்லையே சக்தி இல்லை,
ஆஹ் பெண்ணிலை ஆண் இல்லை, சக்தியிலேயே சிவன் இல்லை, பணிய நிறைய சக்தி இல்லை.
ஆண் இல்லையே பெண் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே பணியன் இல்லை. கை தட்டானா இந்த பிள்ளை சொல்லி ம் போடா அண்ணே.
ஏன் ஐயோ
சட்டியில இருந்தா சாம்பார் வந்துச்சா? ஓகே. அவர் முன்ன பாம்பு மண்ணு தீங்குது, அதை கவனிக்காம பேசுறாப்புல. ஏமா இங்க வாமா, பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது ஆண்கள்ங்கிறாங்க.
ஏய்
கட்டின புருஷனுக்கு கட்டின மனைவி நீங்க மரியாதை கொடுத்துருவீங்களா?
எனக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க. ஒருவேளை கல்யாணம் ஆனா என் புருஷனுக்கு மாமனாருக்கு எப்படி தெரியுமா மரியாதை கொடுப்பேன்?
எப்படி கொடுப்ப?
இங்க பாருங்க, காலையில எந்திரிச்சு வந்துட்டுமே என் புருஷன்
ம், காலையில என்ன சொன்னே?
என் புருஷன் இருக்காருல, அவர் காலை இழுத்து வச்சு என்ன நல்லா இருக்கும், என்ன நல்லா இருக்கும், காலை எடுத்து வச்சு தொட்டு கும்பிட்டு மாங்காய் எடுத்து எடுத்து கண்ணில் ஊத்திக்குவேன்.
ஆ ம், நல்லா இருக்கும். யார் நீ?
நான் தான்.
புருஷன் காலை தொட்டு கும்பிடுவ, மாங்கல்யத்தை எடுத்து கண்ணு.
ஆமா ஆமா ஆமாங்க.
உலக பிராட பாத்திருக்கேன், நீ நாடக மேடையிலே பிராடு விடுற.
ஏய் சத்தியமா நான் சொல்றேன். இங்க பாருங்க, அது ஏய் நிஜமா.
இந்த பிராடம் தான் பேசாது. இரு இரு நான் கேட்கிறேன். பெரியார் மச்சான், உன் கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா
சரி விடுங்க, நீங்க சிறு வயசு பிள்ளை. மாமா இளைஞர், உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லையா?
அவருக்கு வந்து பதினாறு வயசு தான் ஆகுது.
எல்லாமே பிராட, எல்லாமே பிராடு பேசுனா என்ன? நான் சரி விடு, என்னை பத்தி ஆத்தாலாம் உட்காந்து இல்லையா?
ஒன்னா நம்பர் பிராடு.
உங்ககிட்ட தான் வேணாம், என்னை பத்தி ஆத்தாலாம் உட்காந்துருக்காங்க. ஆத்தா, கல்யாணம் ஆனவங்க மட்டும் உங்களுடைய வீட்டுக்காரர் காலில் விழுந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் ஆசீர்வாதம் வாங்கணும். ஒரு ஆளு கை தூக்குங்க பாப்போம்.
எங்க ஆத்தா தொட்டு கும்பிடுதுல்ல.
இம்புட்டு கூட்டத்துல என் ஆத்தா மட்டும்தான் ஏன் கையை தூக்குது? ஏன்?
ஏன்
வாய்ப்பு கிடையாது, கிடையாது, கிடையாது.
என்ன வாய்ப்பு கிடையாது?
அதே ஆண் வர்க்கத்துல கேட்கிற பாக்குறியா?
என்ன
அண்ணே, ஒரே ஒரு ஆள் மட்டும் கை தூக்குங்க போதும். உங்களுக்கு காலில் விழுகிறதுக்கு இல்ல, டக்குன்னு தூக்காத, நான் இன்னும் சொல்லவே இல்லை. உங்களுடைய மனைவிக்கு மாசத்துல ஒரு வாட்டியாவது ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுப்பேன்னு சொல்லி கை தூக்குங்க பாப்போம். பாத்தியா?
அம்புட்டு முக்கு செல்லாத ஓட்டா உள்ளது பொய்
நீ இரு, நீ ரெண்டு கையை தூக்குற, ரெண்டு பொண்டாட்டியா உனக்கு? இறங்கிடு, ஒண்ணுதான் டக்குன்னு.
இருக்கான்.
பாத்தியா? ஏன்?
ஏன்
ஏன்னா பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது ஆண்கள்.
ஏ இரியா முதல்ல, ஏ இரியா.
என்னைக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குமா, வயசு பசங்க நீங்க சொல்றீங்க, பொம்பளை பிள்ளைய பின்னாடி வரோம், பொம்பளை பிள்ளைய கற்பழிக்கிறோம், ரேப் பண்றோம்.
என்ன? ஆமா
எந்த செய்தித்தாள்லயாவது ஆம்பளைய ரேப் பண்ணாங்கன்னு நியூஸ் வருதா?
ஏய் இரியா இரியா முத இங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்குது.
கிடையாது, கிடையாது.
பால் கொடுக்க வந்த பையனை வந்து பத்து பெண்கள் சேர்ந்து ரேப் பண்ணிருக்காங்கன்னு நியூஸ் வந்திருக்குது.
அடி மெண்டலு, நீ அப்ப கூட நீங்க தாண்டி ரேப் பண்ணிருக்கீங்க.
சும்மா இல்ல.
நாங்க யாராவது ரேப் பண்ணிருக்கோமா?
ஓ இரியா முத அஞ்சு வயசு பிள்ளைய முத வந்து நீ ஆம்பளை விட்டு வைக்கிறேன் கேட்கிறேன்.
கிடையாது.
ஐம்பத்தெட்டு வயசு கிழமை வந்து ஐம்பது அஞ்சு வயசு பிள்ளைய பாட்டு கற்பழிச்சிருக்காங்க.
இரு, அது அது நீங்க நீங்க எல்லாம் நினைச்சுக்கிறீங்க.
அஞ்சு நேரம் வச்சிருந்தா உன் என்ன உள்ள இருக்காங்க.
இப்ப ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொம்பளை பிள்ளை நிக்குதுன்னா நாலு பசங்க பின்னாடி வந்தா நீங்க என்ன பேசுவீங்க?
என்ன சின்ன பிள்ளை கூட என்ன பேசுறோம்?
நீ அவன் என்னை தாண்டி ஃபாலோ பண்றாண்டி, அவன் என்னை தாண்டி சைட் அடிக்கிறாண்டி, ஏன் பின்னாடியே சுத்துறாண்டி. அது இந்த பைக்கை மட்டும் பசங்க இப்படி முறுக்கிடக்கூடாது. உடனே பயணில நீங்க என்ன தெரியுமா சொல்றீங்க? அவன் என்னை பார்த்தாண்டி பைக்கை முறுக்குறாண்டி, பைக்கை புடுங்குறான்.
என்ன இங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான். பொம்பளை பொறுக்கிட்டா பின்னாடி வந்துட்டேன்னு தான் சொல்லுவான்.
ஒன்னே இரு, உன்னை பார்த்தோன்னா பசங்க நாங்க ஏன் தெரியுமா பைக்கை முறுக்குறோம்?
ஏன் முறுக்குறிய?
உன் முகரக்கட்டையை பார்க்க பிடிக்காம தான்.
இப்படிதான் சொல்றேன். ஒன்பது மணி ஏழு மணி ஆச்சுன்னா பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து பொம்பளை பிள்ளை எப்போ ஒரு நாக்கு தொங்கு போட்டு உட்காந்துருக்குற. ஒரு கோயிலுக்கு பொம்பளை பிள்ளை நிம்மதியா போக முடியல. பின்னாடியே வந்து அங்க கூட பத்தி எங்க சாமி கும்பிட விடுறது இல்ல. ஒரு கடைக்கு போக வரீங்களா பின்னாடியே வந்து பொம்பளை பிள்ளை பின்னாடியே.
ம்
இதுல வேற பொம்பளை பிள்ளை முகர்கட்டையை பார்க்க போல உங்களை முகர்கட்டையை பார்க்க முடியாது.
அது நீ நினைக்கிறது தப்பு.
திரும்பிக்கிட்டு போறோம். ஏன்
உன் பின்னாடியே பத்து பசங்க எதுக்கு வர?
எது போறீங்க?
உன் பாதுகாப்புக்கு.
என்ன சொல்றீங்க?
நீ பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கும் போது பின்னாடியே நாலு பேர் ஏன் நிக்கிறான்?
எதுக்காண்டி?
உன் பாதுகாப்புக்கு.
என்ன?
நீ பஸ்ல ஏறணும்னு எங்களுக்கு வர பஸ்ஸை விட்டுட்டு கூட உன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வரணும் எதுக்கு?
ம் யா
உன் பாதுகாப்புக்கு. நீ காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரையும் உன் பின்னாடியே ரவுண்ட்ஸ் வராம ஏன்?
யா
உன் பாதுகாப்புக்கு. நீ வீட்டுல போய் நின்றுட்டு ஜன்னலை திறந்து டீ கடையில நிக்கிறேங்க, வா வான்னு கூப்பிட்டா நாங்க வரமாட்டோமே, அது எங்க பாதுகாப்பு?
யா எதுக்கு?
உள்ள வந்துட்டு எவன் வழக்கமா தெரிவாங்க.
அது வரையும் முன்னாடி தைரியமான ஆம்பளை உள்ள இருந்தனே.
இதுக்கு மட்டும் எதுக்குன்னு கேக்குறேன். இப்பயும் கேக்குறேன், என்னைக்குமே ஆம்பளை எது வேணாலும் செய்வேன், உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏ இப்படிதான் இங்க பாரு, இந்த மாதிரி போட்டி போட்டி இந்த போட்டி போட்டி தோத்துறக்கூடாது சரியா? இங்க பாரு, ஆம்பளை வந்து என்ன வேணும் செய்யலாம்.
இங்க பாரு Ranjitha,
ஏழு குட்டி சோறு ஏழு மலையை தண்டலாம்.
பஸ் ஓட்டுறது பஸ் ஓட்டுறது நீங்க ஆம்பளை, மைச்செட்டு போடுறது ஆம்பளை, ஆல்ரவுண்ட் வாசிக்கிறது ஆம்பளை, மிருதங்கம் வாசிக்கிறது ஆம்பளை.
நீ என்ன பாரு, பஸ்ஸோட பெண்களோட ஓட்டுறாங்க. ஏன் அதையும் பெண்கள் போடுறாங்களே? ஏன் அதை வாசிப்பாங்க? அதையும் மிருதங்க வாசிப்பாங்க பெண்களும்.
சரி, எல்லா வேலையும் செய்வேன்னு சொல்றீல்ல, நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன்.
ஆமா, என்ன வேணும்?
நம்ம Vellalapatti மேடையில ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ நிரூபிச்சிரு.
பாரு,
ஆம்பளை உன்னால பார்க்க முடியாத ஒரு வேலையை நான் பாக்குறேன் அப்படின்னு நீ இந்த மேடையில நிரூபிச்சிட்டின்னு வச்சுக்க.
என்ன பண்ற?
ஒருவேளை நீ நிரூபிச்சிட்டீன்னா பெட்டிக்கார உனக்கு புருஷன்னு எழுதி கொடுக்குறேமா.
நிரூபிச்சிட்டனா?
வேலை முடிஞ்சிருச்சா? பெட்டிக்கார உனக்கு புருஷன். வரண்டா, என்ன அடுத்த வரண்டா வரண்டா. ஆமா, என்ன ஒருவேளை நிரூபிச்சிட்டா?
ஐயோ,
ஆமா மச்சான், நிரூபிக்கணும்ல மச்சான். மச்சான் நிரூபி. ஹலோ ஹலோ மாஸ்டர், வாங்க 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 வாங்க.
ஐயோ புருஷன்.
நீங்க இப்படி உட்காருங்க. அந்த புள்ள ஒருவேளை நிரூபிக்கலன்னு வச்சீங்க, அதாவது ஆம்பளை செய்ய முடியாத ஒருவேளை இந்த புள்ள செய்யறேன்னு நிரூபிச்சிட்டுனா நான் உங்களுக்கு இந்த புள்ளைய புருஷன் எழுதி கொடுக்க போறேன்.
ஆ
இருங்க, நிரூபி
ஏய் என்னன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
இருடி.
மச்சான், நமக்கு அணையிற மாதிரி நல்லா செஞ்சு
என்னத்தையா அவுக்குற?
அருணாக்கர் வேற ஒண்ணும் இல்ல.
வேணாம், நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். உட்காருங்க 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 உட்காருங்க. நிரூபிக்கணும்ல,
கரெக்டா
கரெக்டா பேசணும். இப்ப பாருங்க எப்படி பேசுறேன். ஒருவேளை நல்லா கவனமா கேட்டுக்க, இந்த பையன் இந்த இடத்துல நீ நிரூபிக்கலைன்னு வச்சுக்க, நிரூபிச்சிட்டீங்கன்னா இவரு உனக்கு புருஷன், நிரூபிக்கலன்னா ஆறு ரெண்டு புருஷமா.
என்ன வேலை? ஆ நிரூபிக்கலாமா?
ஏய் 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 ஏய், நீ செயின முடியா போய் உன் பழக்கம் புண்ணு வச்சா சரிங்களா?
ஏய், என்ன
டேய் டேய், இவன் என்ன கூட்டிட்டு வரேன்? டேய் கம்நாடி போல இருடா, போட்டி போட்டி வரட்டும்டா, இருடா போட்டிடா
இன்னும் ஆரம்பிக்கவே என்ன கூட்டிட்டு போற? அடே காம வெறி பிடிச்சவங்களா இருக்காங்களாடா. என்ன இப்படி காம வெறி பிடிச்ச ஏண்டி அவங்க தான் நீ இது பண்ண.
மச்சான்.
அது இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல, அந்த பிள்ளைக்கு குறைவா இருக்குன்னு ரொம்ப வருத்தப்படுது.
இல்ல இல்ல அது மா அது மாடு உழவு கலையுது. நீங்க வேற.
ஏண்டா இரு இரு மச்சான். டேய், ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட இங்க ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி போய் பேசணும் உங்களுக்கு இதே தெரியல.
ஏப்பா என்ன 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 எப்படி?
ஒரு மேனஸ் இல்ல இப்ப நான் போறேன் பாரு, எப்படி பேசணும் மட்டும் பாரு.
சரி போங்க, அப்பா போறத பார்த்து பையன் கத்துக்கிறேன்.
ஏன் இரு தம்பி, பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடு தம்பி, ப்ளீஸ் மறந்துடு தம்பி.
அப்பா வாயில ஒழுகுதுப்பா, வாயில ஒழுகுது.
பப்பு நீங்க, நானே நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க.
நீங்க ஒண்ணும் பண்ண மாட்டேங்க, நாங்களாம் தான் பாக்குறோம். இப்படி பாத்துக்கிறது
இதுவரையிலும் நாடகத்தை கண்டிருக்கிற ரசிக பெருமக்களுக்கு மனமார்ந்த நன்றி.
புருஷன் ரெண்டு புருஷன்.
ஏண்டி உனக்கெல்லாம் சூடு சொன்ன இருக்கா? இப்ப ரெண்டு பேரும் உட்கார வச்சிருக்கேன்.
ஆ
நம்ம ஊர்ல Vellalapatti யில நீ ஒரே ஒரு வேலை செய்வேன்னு சொன்னில்ல, அந்த வேலையை எங்களால செய்ய முடியாதுன்னு சொன்னில்ல, அது என்ன வேலை?
சரி. என்னம்மா? ஆமா நிஜமாங்களா? நீங்க மூணு பேரும் உட்கார்ந்துருக்கீங்க.
இந்த வா, ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா.
ஒரு வேலை நீ சொல்ற வேலையை என்னால செய்ய முடியலனா செய்ய முடியலனா உன் என்னால செய்ய முடியலனா இவரு உனக்கு புருஷன்.
ஆ உங்களாலே உங்களாலையா? ஆ ஆஹா செஞ்சுட்டா நிஜமாங்களா?
செஞ்சுட்டேன்னு வச்சுக்க, அவன் உனக்கு புருஷன். நிஜமா
ஆனா நீங்க பேசுற மாற்றம் இருக்கக்கூடாது.
அவருதான் செய்யற.
நீங்க பேசுற மாற்றம் இருக்கக்கூடாது.
மாற்றம் கிடையாது, மாற்றம்.
இங்க பாருங்க, பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை எந்த ஆண்களும் செய்ய முடியாது.
ம் ஏ எல்லா வேலையும் செய்ய முடியும்னு சொல்லி ஆள் இருக்காருன்னா உனக்கு புருஷன்.
ஏன் செய்ய முடியாதியா? ஐயோ, ரெண்டு புருஷன் ஒரு புருஷன்.
எல்லா வேலையும் செய்ய முடியும்.